Hi guys, ஃப்ரான்ஸில் பாரிஸில் இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் கைஸ். இன்றைக்கு நான் எங்கே இப்போ இந்த வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னால் Eiffel Tower. Hi guys, Paris Eiffel Tower வந்திருக்கிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், முன்னால் இந்த நாட்டில் ஒலிம்பிக் போட்டி நடக்க போகுது. அதால் அந்த பாரிஸ் ஈஃபில் டவரில் அதை பிரதிபலிக்கிறதுக்காக அந்த ஒலிம்பிக் லோகோ அவங்க வச்சுருக்கிறாங்க. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் அந்த போட், ரிவர் போட் டூவர். இங்கே தான் நீங்கள் டிக்கெட் எடுத்து இந்த செயின் நதியை சுற்றி பார்க்குறதுக்கு போட்டுகள் இருக்குது. ஸோ எவ்வளோ பேர் இந்த போட் டூவருக்கு போகிறதுக்கு க்யூவில் நிற்கிறாங்கன்னு பாருங்க. இதுதான் அந்த போட். அந்த போட் டூவருக்குள்ளே, அந்த போட்டுக்குள்ளே ஷாப்பிங் பண்ணலாம். கடைகள் இருக்குது, ரெஸ்டாரண்ட்டுகள் இருக்குது, கஃபே, ட்ரிங்க்ஸ் எல்லாமே இருக்குது. இப்போ நாங்கள் பார்க்குறோம் ஈஃபில் டவர். இந்த ஈஃபில் டவர் இப்போ நான் வந்து மற்ற இடம் பார்க்க வந்ததால் அதுக்கு பக்கத்தில் தான் அந்த ஈஃபில் டவர் இருந்தது. ஸோ பகல் நேரம் இந்த ஈஃபில் டவர் எப்படி இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த இடத்த வந்து எடுத்தேன்னா இன்னொரு ஐடியாவும் இருக்குது. நான் இரவு நேரம் இந்த ஈஃபில் டவர் எப்படி இருக்கும்னு பார்க்குறதுக்காக வீடியோ எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ நான் உங்களுக்கு இரவு நேரம் இந்த ஈஃபில் டவர் எப்படி இருக்கும்ன்றது நான் காட்டுறேன். இந்த இரவு நேரத்தில் ஒவ்வொரு மணித்தியாலத்துக்கும் இந்த ஈஃபில் டவரை சுற்றி LED லைட்டுகள் போட்டு அவங்க டெக்கரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதை நான் உங்களுக்கு காட்டுவேன். இப்போ பகல் நேரம் இந்த ஈஃபில் டவர் எப்படி இருக்கும்னு நான் உங்களுக்கு காட்டினேன். இது வந்து ரெஸ்டாரண்ட் சர்வீஸ் இந்த போட். அதுக்கு பக்கத்தில் அங்கால இருக்கிறது தான் அந்த ரிவர் போட் டூவர். அதுக்கும் போகிறதுக்கு பிளான் வச்சுருக்கேன். ஸோ அதையும் நான் உங்களுக்கு காட்டுவேன். ஈஃபில் டவரில் இது முன் பக்கம்னு நினைக்கிறேன். ஏன்டா அந்த லோகோ வந்து இந்த இடத்துல மட்டும்தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் அந்த ஈஃபில் டவரோட முன் பக்கம். இந்த லிஃப்ட் போகிறது தெரியுது எனக்கு, ஆனால் அந்த வீடியோவில் தெரியுதோ தெரியலை. இந்த லிஃப்ட் வந்து மேலே போய் வர இது எனக்கு தெரியுது. ஆட்கள் நடந்து போகிறதும் இருக்குது. நான் அது கிட்ட போய் உள்ளே போய் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஆட்கள் ஸ்டெப்ஸில் எப்படி ஏறி நடந்து போவாங்கன்ட்டு. உலக அதிசயத்தில் ஒன்று ஈஃபில் டவர்.
இந்த video ஃபுல்லாக ஈஃபில் டவர் தான் பார்க்க போகிறோம். ஈஃபில் டவர் சுற்றி என்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். அதே மாதிரி இரவு நேரத்துலையும் இந்த ஈஃபில் டவர் எப்படி டெக்கரேட் பண்ணியிருக்கிறாங்க அதையும் பார்க்க போகிறோம். ஸோ முன்னால் பார்த்தீங்கன்னா தெரியும் ஒலிம்பிக், அதுக்காக அவங்க ஒரு லோகோ ஒன்று வச்சுருக்குறாங்க. ஏண்டா நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டின மாதிரி ஒன்று 39 டேஸ் இருக்குது ஒலிம்பிக் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. இதுதான் அந்த ஈஃபில் டவரை சுற்றி இருக்கிற இடம். உங்களுக்கு முதவே நான் சொல்லியிருந்தேன், பாரிஸில் வந்து ஒலிம்பிக் கேம்ஸ் நடக்க போகுது. 2024ஆம் ஆண்டோட ஒலிம்பிக்ஸ் கேம் வந்து பாரிஸில் தான் நடக்க போகுது. அப்போ அதுக்காக இவங்க வந்து இன்னும் எவ்வளோ நாள் இருக்குது, எவ்வளோ மணித்தியாலம், எவ்வளோ செகண்ட் இருக்குன்னு ஒரு சின்ன ஒரு டிஸ்பிளே ஒன்று வச்சுருக்குறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஓமேகா ஒஃபிஷியல் டைம் கீப்பர். இது வந்து ஒலிம்பிக் கேம்ஸ் வந்து பாரிஸில் நடக்க போகுது. இந்த டேஸ் 39 நாள் இன்னும் இருக்குது. நான் இந்த மாதம் நடக்க போகுதுன்ட்டு மாறி சொல்லிட்டேன். ஆனால் இதில் போட்டிருக்கு 39 நாளும் 3 மணித்தியாலம் 29 நிமிஷமும் 39 செகண்டும் இந்த டைம் இருக்குது. அதாவது இந்த ஒலிம்பிக் கேம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு இதுதான் அந்த டிஸ்பிளே. அதுக்கு பின்னால் அப்படியே பார்த்தோம்னா ஈஃபில் டவர் தெரியும். லைவாக DRAWING வரைகிறாங்க. அதெல்லாம் ஆளை இருத்தி வச்சு உடனே அவங்க வரைஞ்சி கொடுப்பாங்க. நான் ஒன்று காட்டுறேன் வாங்க. இப்போ ஒரு ஆள் இப்போ வரைஞ்சி கொண்டு இருக்கிறாங்க. இப்போ இவ இதில் இருத்தி வச்சு இவர் இதில் வரைகிறார்.
அது ஒரு கலை தான். ஒரு ஆளை இருத்த வச்சு லைவாக பார்த்து கிட்டத்தட்ட 95% அதே மாதிரி ட்ராயிங் ஆளை வரைகிறாங்க. இது ஈஃபில் டவரை சுற்றி இப்படி நிறைய ஆக்டிவிட்டீஸ்கள் நடக்கும். இப்போ நாங்கள் ஈஃபில் டவர் கீழ் பக்கம் உள்ளே போய் பார்ப்போம்.